Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய மூணாவது வெள்ளிக்கிழமைங்க. ஆடி மாதத்தில் எல்லா நாட்களுமே அம்பாளோட அருளை பெறுவதற்கு ஏற்ற நாட்கள் அப்படின்னாலுமே வெள்ளிக்கிழமை கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஒவ்வொரு விதமாக அம்பாளை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இன்றைக்கி வந்து ஆடி 3வது வெள்ளிக்கிழமைங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக சிறப்பான நாட்கள் ஒன்று தான் ஆடி வெள்ளி. இது வந்து அம்பிகையோட அருளை பெறுவதற்கு ஏற்ற நாள். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்றது பெண் தெய்வங்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாள். அதிலும் ஆடி வெள்ளியில் அம்பிகையை வந்து பராசக்தியாக, சரஸ்வதியாக, மகாலட்சுமியாக நினச்சி வழிபாடு செய்யணும். இதனால் முப்பெரும் தேவியர்களோட அருளும் நமக்கு கிடைக்கும். இந்த வருஷம் ஆடி மாதத்தில் மொத்தம் 5 வெள்ளிக்கிழமைகள் வந்திருக்குங்க. இதில் வந்து ஏற்கனவே 2 வெள்ளிக்கிழமைகள் முடிஞ்சிடுச்சு. இந்த நிலையில் மூணாவது வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 1 இன்னைக்கு வந்திருக்குங்க. ஆடி மாதம் மூணாவது வெள்ளிக்கிழமை வளர்பிறை அஷ்டமியோடு சேர்ந்து வந்திருக்குங்க. காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் 5:50 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 2ஆம் தேதி காலை 7:47 வரைக்கும், அதாவது சனிக்கிழமை 7:47 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குங்க. இந்த அஷ்டமி திதி வளர்பிறை அஷ்டமி திதி. அதனால் இந்த நாளை பைரவரையும் வழிபடுறதுனால பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவதோட வளர்ச்சி, நல்ல செல்வ வளம் வாழ்க்கையில் ஏற்படுங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அது மகாலட்சுமிக்குரிய கிழமை. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதிலும் ஆடி மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எல்லா பெண் தெய்வங்களுக்கும் உகந்த கிழமையாக வருது. அன்றைய தினம் வளர்பிறையாக இருக்கிறது கூடுதல் சிறப்பு. அது மட்டும் இல்லைங்க, அன்றைய தினம் சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்து வருதுங்க. சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது லக்ஷ்மி நரசிம்மருக்கு உகந்த நட்சத்திரம். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நட்சத்திரமும் சிறப்பு மிகுந்த கிழமையும் வளர்பிறை அஷ்டமி திதியோடு வர்றது அப்படின்றது இந்த மாதிரி ஒரு நாள் மறுபடியும் எப்போ வரும் அப்படின்னு கேட்டால் நம்மளால சொல்ல முடியாதுங்க. அற்புதமான நாளில் மகாலட்சுமி தாயாரை நம்ம இந்த முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் தீர்ந்து செல்வ செழிப்போட வாழலாங்க. பெண் தெய்வ வழிபாட்டுக்குரிய கிழமையாக இருக்கிறது வெள்ளிக்கிழமை. அதனால தான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சிறப்பான வழிபாடுகளை செய்வாங்க. அதிலும் குறிப்பாக ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சிறப்பு மிகுந்த வெள்ளிக்கிழமை. அன்றைய தினத்துல எல்லா அம்மன் கோவிலும் சிறப்பு வழிபாடுகளும் அலங்காரங்களும் நடக்குங்க. பலரும் அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிற வழக்கத்தை வச்சிருப்போம். அந்த வகையில் ரொம்பவுமே எளிமையான முறையில் செய்யக்கூடிய வழிபாடு தான் இன்றைக்கி செய்ய போகிறோங்க. ஒரு ஸ்பெஷல் தீபம் ஒன்று ஏற்ற போகிறோம். அதுதான் வந்து உப்பு தீபம். இந்த உப்பு தீபம் ஏற்றுறதுக்கு நம்ம கடையில் போய் உப்பு வாங்கிட்டு வந்தும் இந்த தீபத்தை ஏற்றலாம். இல்லை ஏற்கனவே வீட்டில் பரிகாரத்துக்கு வச்சிட்ருக்கிற உப்பையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம பரிகாரத்துக்காக இந்த உப்பை பயன்படுத்தினாலுமே கண்டிப்பாக இன்றைக்கி உப்பு வாங்கிட்டு வந்து வச்சு வழிபாடு செய்யணுங்க.
ஒரு தாம்பாள் தட்டில் உப்பை வந்து நல்லா நம்ம கையினால் எடுத்து போட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைக்கணுங்க. அந்த அகல் விளக்குக்குள்ளே 2 ஏலக்காய், 2 கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் விட்டு தான் தீபம் ஏற்றணும். எப்போவுமே உப்பு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா நெய் தீபம் ஏற்றக்கூடாதுங்க, நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும். இது வந்து கோயில் குருக்கள் சொன்ன விஷயம். நிறைய பேர் சொல்கிறாங்க வந்து உப்பு தீபம் நெய்யில் கூட ஏற்றலாம் சொல்லி. எனக்கு அந்த அளவுக்கு தெரியலைங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இது கோவில் குருக்கள் சொன்னாங்க, எப்பவுமே உப்பு தீபம் நல்லெண்ணெய் தீபமாக தான் ஏற்றணும்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பூக்களால் அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. ஆகஸ்ட் 1 எப்பவுமே மாதத்தில் முதல் நாள், வருஷத்தில் முதல் நாள், வாரத்தோட முதல் நாள் வந்து நம்ம பாசிட்டிவாக ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த மாதம் ஃபுல்லாகவே, அந்த வாரம் ஃபுல்லாகவே, அந்த வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை இல்லைங்களா? நமக்கு வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வளர்பிறை அஷ்டமி சுவாதி நட்சத்திரம், அதாவது லக்ஷ்மி நரசிம்மருக்குரிய நட்சத்திரம். லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நாளை அப்படின்றது நரசிம்மர் இடத்தில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரையில் நாம் ஒரு கல்லுப்பு பாக்கெட்டு, எப்பவுமே கல்லுப்பை வந்து தனியாக வாங்கிட்டு வரக்கூடாதுங்க. கல்லுப்போடு சேர்த்து மஞ்சத்தூளையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து மகாலட்சுமியோட அருள் கடாட்சம் மட்டும் இல்லைங்க, முப்பெரும் தேவிகளோட அருள் கடாட்சமும் அஷ்டலக்ஷ்மிகளோட அருள் கடாட்சமும் நமக்கு கிடைக்குங்க. அதோட இன்னைக்கு இந்த பஞ்சகவ்ய விளக்கம் ஏற்ற போகிறேங்க. பஞ்சகவ்ய விளக்கை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. மாதத்தில் ஒரு தரம் இந்த பஞ்சகவ்ய விளக்கு நம்ம வீட்டில் ஏற்றணும் அப்படின்னா கணபதி ஹோமம் போட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா பசு அப்படின்றது மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிற இடம் அப்படின்னு பார்த்தா பசுமாடு தாங்க. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய 5 பொருட்களை வச்சு தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து தயார் பண்ணுறாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு இந்த ஆடி மாதத்தில் வர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏற்றலாம், ரொம்ப விசேஷம். முடியாதவங்க இந்த 5 வெள்ளிக்கிழமை வருது பார்த்தீங்களா, அந்த 5 வெள்ளிக்கிழமையில ஒரு வெள்ளிக்கிழமையாவது இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றலாங்க. எல்லா நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்குது. ஆனால் ஒரிஜினலாக கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியலங்க. ஒரிஜினல்னு சொல்லி தான் விற்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது விற்கிறவங்களுக்கு தாங்க தெரியும். அந்த விளக்கை தான் வாங்கிட்டு வந்து இந்த தீபத்தை ஏற்றுறங்க. எப்பவுமே பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா அதில் வந்து நெய் விட்டு தாங்க ஏற்றணும், நல்லெண்ணெய் விட்டு ஏற்றக்கூடாது. இன்றைக்கி நெய்வேத்தியமாக பால் பாயாசமும் நான் வந்து அன்னாச்சி பழ ஜூஸும் செஞ்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுக்க போகிறேங்க. பால் பாயாசம் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். அதுக்கு வந்து ரெசிபி போடணுன்ற அவசியம் கிடையாதுங்க. இப்போ வந்து ஒரு பேக்கெட் கல்லுப்பு வாங்கிட்டு வந்துட்டேங்க. இந்த கல்லுப்பை வீட்டில் இருக்கிற பெண்கள் பூஜைக்கு எல்லாமே தயார் பண்ணி வச்சுட்டு நம்ம கையால் போயிட்டு காசு கொடுத்து கல்லுப்பு வாங்கிட்டு வரணும். கல்லுப்போடு சேர்த்து மஞ்சத்தூளும் வாங்கிட்டு வர்றது ரொம்ப விசேஷங்க. நான் வந்து மஞ்சத்தூள் வாங்கிட்டு வந்தேங்க. மஞ்சத்தூளை கட் பண்ணி தான் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கெலாம் எடுத்து வச்சேன். அப்படின்றதுனால மஞ்சத்தூள் அதில் வைக்கலைங்க. ஆனால் எப்போ நான் கல்லுப்பு வாங்கினாலுமே மஞ்சத்தூளோடு சேர்த்து தான் வாங்கிட்டு வர்றது. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜை அறையும் அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுட்டு நிலவாசலில் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு மகாலட்சுமிக்குரிய மந்திரங்கள் நமக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லலாங்க. மகாலட்சுமி அஷ்டகம், கனகதாரா ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் இந்த கனகதாரா ஸ்தோத்திரமும் மகாலட்சுமி அஷ்டகம் யார் வீட்டிலெல்லாம் வந்து சொல்கிறாங்களோ, இல்லை யார் வீட்டிலலாம் கேட்குறாங்களோ, அவங்க வீட்டில் கண்டிப்பாக வந்து லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்குங்க. நிலவாசல தீபம் ஏற்றும் போது நிலவாசல் தேவதா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு நிலவாசல தீபம் ஏற்றிட்டு அங்கே வந்து சாம்பிராணியோ ஊதுவத்தியோ காமிச்சிட்டு மனசார வேண்டிக்கிட்டு பூஜை அறையில் வந்து எல்லா தீபமும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நான் எப்பவுமே வந்து ஸ்பெஷலாக பூஜை செய்கிறோம் அப்படின்னா எந்த சுவாமியை ஸ்பெஷலாக பூஜை செய்யணும், முருகராக இருந்தாலும் சரி மகாலட்சுமி தாயாராக இருந்தாலும் சரி, அவங்கள வந்து கீழே மனையில் உட்கார வச்சுட்டு நான் உட்காந்துட்டு அர்ச்சனை பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படின்றதுனால செய்வேங்க. அந்த வகையில் இன்றைக்கி எல்லாரையும் அழகாக அலங்காரம் பண்ணி உட்கார வச்சுட்டு ஸ்பெஷல் தீபமும் ஏற்றிட்டு ஸ்பெஷலாக ஏற்றுற அந்த உப்பு தீபமும் அதோட பஞ்சகவ்ய தீபமும் ஏற்றிட்டு ஐஸ்வர்ய லக்ஷ்மியோட மந்திரத்தை ஒரு 27 தரம் சொல்லணுங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஐஸ்வர்ய மகாலட்சுமியே நமோ நம அப்படின்ற மந்திரத்தை ஒரு 27 தரம் சொல்லலாம். 27 தரம் சொல்ல டைம் இல்லை அப்படின்றவங்க 5 தரம் சொல்லலாம். நமக்கு ரொம்ப டைம் இருக்குது அப்படின்னா 108 தரம் கூட சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுறது நமக்கு வந்து ஐஸ்வர்ய மகாலட்சுமியோட அருள் கடாட்சம் நிறைஞ்சி நமக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்குங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஐஸ்வர்ய மகாலட்சுமியே நமோ நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லி பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து எனக்கு சம்பங்கும் ரோஸும் கிடச்சிதுங்களா, அதனால் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். மல்லிப்பூ கிடச்சிதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மல்லிப்பூக்கு ஈக்குவலானது அப்படின்னா இந்த சம்பங்க சொல்லலாம். சம்பங்கும் நல்லா வாசமாக இருக்குங்க. வாசமான பூக்களால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த வகையில் இந்த பூக்களால் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து வளர்பிறை அஷ்டமி திதி இருக்குது. வளர்பிறை அஷ்டமி அப்படின்றது சொர்ண ஆகாஷ்ண பைரவரை வழிபாடு செய்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் வந்து நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். வளர்பிறை அஷ்டமியில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா செல்வ வளம் பெருகுங்க. ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய அஷ்டமி நாளில் நம்ம கால பைரவரை மறக்காமல் வழிபாடு செய்யணும். வளர்பிறை அஷ்டமி சமயத்தில் சொர்ண ஆகாஷ்ண பைரவரை வழிபாடு செய்யும் போது செல்வ செழிப்பிற்கு எந்த வித குறையும் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த நாளாக தான் இந்த நாள் வந்து நமக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தில் சுவாதி நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருக்கு. நரசிம்மரை சுவாதி நட்சத்திர நாளை வழிபாடு செய்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். அதனால் மறக்காமல் நாம் இந்த அற்புதமான நாளை தவற விடாமல் வழிபாடு செய்ய பைரவரோட அருளால் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும், குறிப்பாக கடன் பிரச்சனை, எதிரிகள் தொல்லை, இதிலிருந்து வெளியே வர முடியுங்க. இந்த வழிபாட்டை மாலை 6 மணிலேருந்து ராத்திரி 9 மணிக்குள்ளே எப்போ வேணுமானாலும் செய்யலாங்க. இந்த வழிபாட்டை செய்கிறதுக்கு நமக்கு வந்து சொர்ண ஆகாஷ்ண பைரவரோட படம் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. மகாலட்சுமி தாயாரையே வந்து சொர்ண ஆகாஷ்ண பைரவராக நினச்சி வழிபாடு செய்யலாம். ஒவ்வொரு வழிபாடு செய்கிறதுக்குமே ஒவ்வொருத்தரோட ஃபோட்டோ நமக்கு வேணும் அப்படின்னா நமக்கு பூஜை அறையே பத்தாதுங்க.
ஏன்னா பூஜை அறையில் வந்து நிறைய ஃபோட்டோஸை வச்சு நம்ம டம்ப் பண்ணி வைக்கக்கூடாது. அதே போல் நிறைய சிலைகளும் வச்சுருக்கக்கூடாது. குறிப்பிட்ட சில சிலைகளை வச்சு வழிபாடு செஞ்சாலே போதும். எந்த சுவாமியை நம்ம நினைக்கிறோமோ அந்த சுவாமியை தீபம் ஏற்றி தீப ஒளியில் அவங்கள ஆவாகனம் பண்ணி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் சொர்ண ஆகாஷ்ண பைரவரை வழிபாடு செய்யும்போது, ஏன்னா அஷ்டலக்ஷ்மிகளும் வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு சொர்ண ஆகாஷ்ண பைரவரை வழிபாடு செய்வாங்க. அந்த நாளை நாமளும் வழிபாடு செய்யும்போது அந்த அஷ்டலக்ஷ்மிகளோட அருள் கடாட்சமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே வளர்பிறையில் வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும், நோய் தீரணும், கடன் தீரணும் அப்படின்னு புலம்பக்கூடாதாங்க. நமக்கு என்ன தேவையோ அதை கேட்கணுங்க. காசுனால அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. காசுனால அர்ச்சனை பண்ணும்போது கால பைரவரோட மந்திரத்தை சொல்லலாம். ஓம் க்ளீம் பிரம் பைரவாய நமக அப்படின்ற மந்திரத்தை 27 தரம் சொல்லலாம். எப்பவும் போல் 27 தரமோ 108 தரமோ இல்லை குறைந்தபட்சம் ஒரு 11 தரமாவது சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம், அர்ச்சனை பண்ணிக்கலாம். காசுனால அர்ச்சனை பண்ணலாம், பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணலாம். ஓம் க்ளீம் பிரம் பைரவாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. அதே போல் மகாலட்சுமி தாயாரோட என்னென்ன மந்திரங்கள் தெரியுமோ அந்த ஐஸ்வர்ய மந்திரத்தை தவிர்த்து ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்னு சொல்லலாம். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் பூர் புவஸ்வக தத்சவதூர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோயோன பிரச்சோதயாத். இந்த மாதிரி நமக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரியுமோ அந்த மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து வெள்ளி காயின் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு 5 காயின் வெள்ளி காயின் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிறது என்னுடைய ரெகுலருங்க. நான் அந்த காயினை வச்சு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இந்த வெள்ளி காயின் வச்சு அர்ச்சனை பண்ணும்போது சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படின்ற மந்திரத்தை 5 தரம் சொல்லி அந்த 5 நாணயங்களை வச்சு அர்ச்சனை பண்ணிப்பேங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிப்பேங்க. வெள்ளி நாணயம் இருந்தால் தான் இந்த மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு கிடையாதுங்க. குங்குமத்தால் கூட அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். இந்த ஒரு மந்திரம் வந்து யார் வீட்டில் இருக்கிற பெண்கள், குறிப்பாக பெண்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லி வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறாங்களோ, ஒரு வாரம் சொல்லிவிட்டு எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு கேட்கக்கூடாதுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இப்படி தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாதுங்க. அர்ச்சனை பண்ணுறது நீங்கள் கபோர்டில் கூட தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஒளியை பார்த்து குங்குமத்தை எடுத்து சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே ஒரு 5 தரம் குங்குமத்தை எடுத்து அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த குங்குமத்தை தினமுமே நெத்தியில் இட்டுட்டு வாங்க. தொடர்ந்து ஒரு 5 வெள்ளிக்கிழமை எல்லாருமே கேட்குறது, நான் முதல் வாரம் செஞ்சேன் எனக்கு எதுவுமே நடக்கலை, ரெண்டாவது வாரம் செஞ்சேன் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு 5 வாரத்துக்குள்ளே நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத கண் கூட பார்க்க முடியுங்க. அடித்து சொல்கிறேன், செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. நான் இந்த பூஜையை நிறைவு செஞ்ச உடனே ஒரு விஷயம் நடந்தது. அது என்னன்றதை கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. எப்பயுமே கற்பூர ஆரத்தி காட்டும்போது ரெகுலராக சொல்கிறது தாங்க, நம்ம நிலவாசலேருந்து காமிச்சிட்டு வரணும். வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு மூலையிலையும் காட்டணுங்க. அதுவும் மூளை முடுக்கெல்லாம் காமிச்சு மணி அடித்து நம்ம வழிபாடு செய்கிறது நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. இப்போ கற்பூரம் ஏற்றி முடிச்சிட்டேன். நான் வந்து அந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி வச்சுருக்கிறேன் பாருங்கள். அந்த நெய் இருக்கிற வரையும் எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அது அணைஞ்சு போச்சுங்க. ஒருவேளை வெயிலில் காய வைக்கணுமா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வச்சு இப்போ தீபம் ஏற்றி வச்சுருக்குறேங்க. அது ஃபுல்லாக எரியுதா அப்படின்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஃபுல்லாகவே எரிஞ்சிட்ருக்குது. அது ஃபுல்லாக எரிஞ்சு முடிஞ்சு அதுலேருந்து புகை வரும் பாருங்கள். அந்த புகை நம்ம வீடு ஃபுல்லாக பரவுச்சு அப்படின்னா கணபதி ஹோமம் போட்ட பலன் நமக்கு கிடைக்குங்க. மாதத்துக்கு ஒரு தரம் கண்டிப்பாக இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் குறிப்பிட்ட விஷயம் என்னென்னா, ஒரிஜினல் பஞ்சகவ்ய விளக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ஒரிஜினல் பஞ்சகவ்ய விளக்கு வேணுங்க. இப்போ தீபம் ஏற்றி வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அவங்கக்கிட்ட மனசார என்னுடைய பிரார்த்தனை சொல்லி வழிபாடு முடிச்சுட்டேங்க. வழிபாடு முடித்த உடனே கேட்லேருந்து சத்தம் கேட்டதுங்க. எப்பவுமே நம்ம வழிபாடு முடிஞ்ச பிற்பாடு யாராவது வந்தாங்கன்னா வர்றவங்க யாராக இருந்தாலுமே அவங்க மகாலட்சுமி தாயாருக்கு இணையானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அவங்க வந்து சுமங்கலி பெண்களாக தான் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் யாராக இருந்தாலுமே மகாலட்சுமி தாயாருக்கு இணையானவங்க தான். அவங்க வந்து முதல்ல அவங்க வந்தாங்க, தாம்பூலம் எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்க பொண்ணுக்கு வந்து சீமந்தம் பண்ணியிருந்தாங்க. மாலை ஜடெல்லாம் நாங்கள் தாங்க கொடுத்துருந்தோம். அதனால் அந்த காசு எடுத்துக்கிட்டு அந்த தாம்பூலமும் எடுத்துகிட்டு வந்தாங்க. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அந்த ஸ்வீட்டு அதெல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அந்த கற்பூரம் வச்சதுக்கப்புறம் ஃபுல்லாகவே எரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்து வெளியவே நின்றுட்டாங்க. வெளியே நின்றுட்டு கதவை தட்டினாங்க, உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க, தாராளமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வர வச்சுட்டு, நீங்கள் பூஜை பண்ணிட்டு இருந்தீங்க, அதனால் உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேயே நின்றுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தப்பை பண்ணாதீங்க, பூஜை தானே பண்ணிட்டு இருந்தேன், தாராளமாக நீங்கள் வரலாம்னு சொல்லிட்டு அவங்க வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. அந்த காசு ஒரு 3500 ரூபாய் நான் பூஜை பண்ணி முடிக்கவும் காசு வரவும் அவங்களே சொன்னாங்க, பாருங்கள் நீங்கள் பூஜை பண்ணி முடிச்சோன்னே உங்களுக்கு காசு வருது அப்படின்னு சொல்லி அது கொடுத்துட்டு போனாங்க. அவங்களுக்கு வந்து குங்குமம் கொடுக்க முடியல, அதனால் திருநீர் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அதே போல் அவங்களோட பொண்ணு வந்தாங்க. அவங்க போயிட்டதுக்கப்புறம் அவங்க பொண்ணு, அதாவது நிறமாத கர்ப்பிணி அவங்க வந்தாங்க. அவங்களுக்கு பொட்டு வச்சு குங்குமம் வச்சு அவங்களுக்கு நான் வச்சுருந்த அந்த நைவேத்தியம் பால் பாயசத்தை கொடுத்து அவங்கள வந்து அவங்கள நான் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சேன். ஏன்னா அவங்க என்னை விட சின்னவங்க அப்படின்றதுனால நான் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சேங்க. ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இன்னைக்கு வந்து பூஜை நடந்து முடிஞ்சுதுங்க. சில பூஜைகள்லாம் பண்ணும்போது நமக்கு மனசு திருப்தி கிடைக்கும் இல்லைங்களா. பூஜை பண்ணி முடிச்ச உடனே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றது மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். அந்த மாதிரி தான் இன்னைக்கு நடந்ததுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இன்னைக்கு அமைஞ்சது. இப்போ வந்து அந்த பஞ்சகவ்ய விளக்கு மொத்தமாக எரிஞ்சு முடிஞ்சிட்டு அதுல வந்து புகை வருதும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நல்லா வீடு ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆச்சுங்க அந்த புகை.
இப்போ உப்பு தீபம் ஏற்றி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த உப்பு தீபம் நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கணும். அதுவே குளிரணுங்க. நம்ம குளிர வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதுவே குளிர்ந்துருச்சு அப்படின்னா மறுநாள் காலையில் அதில் நம்ம கிராம்பு ஏலக்காய் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அதை வந்து நம்ம பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சுட்டு அந்த உப்பு வந்து ரெகுலர் சமையலுக்கு நம்ம பயன்படுத்திக்கிறோம். அந்த உப்போட கலந்து வச்சிடலாங்க. நம்ம அந்த பூஜை செய்த பலன் ஃபுல்லாகவே அந்த உப்புக்குள்ளே நிறைஞ்சிருக்கும். அதை வந்து ரெகுலராக நம்ம கையில் எடுத்து பயன்படுத்தும் போது லக்ஷ்மி கடாட்சம் பெருகுங்க. எப்பவுமே உப்பு தீபம் ஏற்றுனா இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சிலர் வந்து உப்பு அந்த தீபம் ஏற்றிட்டு கரைச்சிடுவாங்க. அந்த மாதிரி கரைக்கக்கூடாதுங்க. நாம் தினசரி உப்பு பயன்படுத்துகிற உப்பு ஜாடியில் சேர்த்துணுங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிட்டேன். எனக்கும் மனசுக்கு நிறைவாக இருந்ததுங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye.